natrinai padal. பாலை மஞ்ஞை கூந்தல் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை உடன் போகாநின்ற தலைமகன் தலைமகளை வற்புறீஇயது உடன்போய் மறுத்தரா நின்றான் ஊர்காட்டி வற்புறீஇயதும் ஆம். பாடியவர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். பாம்பு அலை செறிய முழங்கி வலன் ஏர்பு வான் தளி பொழிந்த காண்பு இன் காலை. அணி கிளர் கலாவம் ஐது விரித்து இயலும் மணி புரையிற்தின் மஞ்ஞை போல நின் வீப்பை கூந்தல் வீசு வளி உள எகுதி மடந்தை எல்லின்று பொழுது வேய் பயில் இறும்பில் கோவலர் யாத்த ஆ பூண் தென்மணி இயம்பும் இகான் தோன்றும் எம் சிறு நல் ஊரே. மடந்தாய் ஞாயிறு மேலைத்திசையிலே சென்று ஒளி மழுங்கியது வேய்பயில் இறும்பின் ஆ பூண் கோவலர் யாத்த தௌமணி இயம்பும் மூங்கில் நிறைந்த சிறிய மலையின் கண்ணே பசுவினிறை பூண்ட கோவலாலே கட்டப்பட்ட தௌந்த ஓசையுடைய மணி ஒலியா நிற்கும் எமது சிறிய நல்லவூர் தோன்றா நின்றது. உவ்விடத்தே பாராய் பாம்பு அலைச் செறிய முழங்கி வலன் ஏர்பு வான் தளி பொழிந்த காண்பின் காலை பாம்பு அலையினுள்ளே செறிந்திருக்குமாறு முழங்கி வலமாக எழுந்து மேகம் மழை பொழிந்த காட்சியையுடைய காலை பொழுதிலே அழகு விளங்கிய கலாபத்தை வியப்புடையதாக விரித்து ஆடுகின்ற நீலமணி போன்ற பிடரியை உடைய மயில் போல மலர் சூடிய நின் கூந்தல் வீசுகின்ற காற்று உளறி விரித்துவிடச் சிறிது விரைந்து செல்வாயாக. natrinai padal தலைவி ஒருத்தியை ஊருக்கு அழைத்து வரும் காட்சி இது. மேகம் முழங்கி மழை பொழிந்த காலை வேளையில் பாம்பு வலைக்குள் ஒளியும் நேரம். நீலமணி கழுத்தையுடைய மயில் தோகை விரித்தாடுவது போல மலர் சூடிய தலைவியின் கூந்தலை காற்று கலைக்கிறது. மூங்கில் காட்டில் பசுக்களை மேய்க்கும் கோவலர்களின் மணி ஓசை கேட்கிறது. பொழுது சாயும் வேளையில் தலைவியை தன் ஊருக்கு வருமாறு அழைக்கிறான் தலைவன். ஊர் அருகில் இருப்பதால் விரைந்து வருமாறு கூறுகிறான்.